jayam raviக்கு அவங்களால் ஒரு பெரிய மன வருத்தம் இருந்திருக்கு, அதனால அவர் வெளியில வந்துட்டார். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து jayam ravi மீது ஒரு பெரிய காதல் இப்பவும் இருக்கு, அவரை பிரியக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த சண்டை சச்சரவு வெளியில வராமல் இருப்பது அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது, முக்கியமாக எதிர்காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அதை வந்து புரிஞ்சுக்கலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அவங்க வந்து இதை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, இந்த இந்த திருமணம் முறியக்கூடாது, இந்த உறவு தொடரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதற்குண்டான வழியை அவங்க பார்க்கணும். வந்து அவர் கல்யாணம் ஆகி அங்கே போனாரோ அதுலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை அது. அது வரைக்கும் நல்ல படங்களாக கொடுத்துட்டு இருந்தார், வெற்றி படங்களாக கொடுத்துட்டு இருந்தார். இப்போ அங்கே போகும்போது அவரால் வந்து அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்க முடியாமல் போனதுக்கு கதை அவங்க கேட்குறாங்க, படத்தை அவங்க தயாரிக்கிறாங்க. மோகன்ராஜா வந்து jayam ravi எப்படி வந்து செல்வராகவன் தனுஷ்க்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தார், அந்த மாதிரி மோகன்ராஜா ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தார் தம்பிக்கு.
ம்.
தனி ஒருவன்லாம் என்ன மாதிரி படம், ஸோ அப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டு அதை பார்ட்டும் எடுக்க முடியாமல் இன்னமும் தடுமாறிட்டு இருக்காங்க.
ம். தடுமாறிட்டார்.
அப்போ அதுக்கு காரணம் என்னன்னு யோசிப்பாங்கல்ல.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெபசன் தமிழ். இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் வலைபேச்சு Andhanan அவர்கள். ஏ வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், சிறப்பாக இருக்கு.
எப்பவுமே வந்து தனிப்பட்ட மனிதர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை நம்ம பேச போறது கிடையாது. ஆனா சமூகத்தில் அது பிரதிபலிக்கும் போது நிச்சயம் நம்ம பேசியாக வேண்டியது இருக்கு. jeyam ravi ஆர்த்தியுடைய விவாகரத்து விஷயம். jeyam ravi தரப்புல ஒரு அறிக்கை வந்தது, ஆஹ் குடும்ப நலனுக்காக வந்து பிரிகிற அப்படின்னா. அதுக்கு ஆர்த்தி வந்து இன்றைக்கு ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. ஆஹ் இல்ல குடும்பத்துடைய சூழல் கருதி, அவருடைய சுயநலம் கருதின்ற ஒரு துணியிலையும் நான் நிறைய முறை அவரை பார்த்து பேச முயற்சி பண்ணேன், ஆனா அது நடக்கவே இல்லை. ஆஹ் நீங்க தான் எனக்கு துணை இருக்கணும்னு ஊடக நண்பர்களுக்கு அவர் ஒரு அறிக்கையை விட்டார். எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது வந்து இந்த சண்டை சச்சரவு வெளியில் வராமல் இருப்பது அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது, முக்கியமாக எதிர்காலத்தில் அந்த குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது.
ம்.
ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அதை வந்து புரிஞ்சுக்கலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா jayam raviக்கு அவங்களால் ஒரு பெரிய மன வருத்தம் இருந்திருக்கு, அதனால் அவர் வெளியில் வந்துட்டார். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து jayam ravi மீது ஒரு பெரிய காதல் இப்பவும் இருக்குது, அவரை பிரியக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அதன் காரணமாக இந்த பந்தம் விலகிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல உட்கார வச்சு உன்னால எனக்கு இவ்வளோ பிரச்சனை, எனக்கு அதை கிளியர் பண்ணி கூட நம்ம சேர்ந்து வாழலாம்னு jayam raviயோ, அல்லது நான் இவ்வளவு தவறுகள் செஞ்சுட்டேன், அல்லது நீ இவ்வளவு தவறுகள் செஞ்சுட்ட நான் பொறுத்துக்கிறேன், நம்ம இனிமே வந்து கரெக்டாக இருப்போம் அப்படின்னு இவங்களோ சொல்வதற்கான சூழலை ரெண்டு பெற்றோர்களும் ஏற்படுத்தி கொடுக்கணும். அது இங்கே நடக்குதான்னா இல்லை. அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. இவங்க இவங்க ரெண்டு பேரையும் பேச வைப்பதற்கு பதிலாக பெரியவர்கள் ரெண்டு குடும்பமும் உட்கார்ந்து பேசியிருக்காங்க, இதை எப்படி சரி பண்ணலான்னு பேசியிருக்காங்களே தவிர சம்பந்தப்பட்ட ரெண்டு பேரும் பேசுனாங்களான்னு நமக்கு தெரியல.
ம், ம்.
பேசியிருந்தா அப்படி தனித்தனி அறிக்கை வரவே வராது. பேசலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு என்னன்னா இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. எல்லாருடைய நோக்கமும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணுங்கிறது தான் இருக்கணுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதனால இனிமேல் ஆகுது இவங்க மறுபடியும் மறுபடியும் மாறி மாறி பேசிக்காம, என் உன்னால எனக்கு இவ்வளோ பிரச்சனை, என்னால் உனக்கு இவ்வளோ பிரச்சனை, நாளையிலேருந்து இதை மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக ஒரு லைஃப்பை தொடங்குவோம் அப்படின்னாங்கன்னா பிரச்சனையே இல்லை. அது நடக்குதான்னு பார்ப்போம்.
ஆர்த்தி தரப்புல அந்த வெளியிடப்பட்ட அறிக்கையில இன்னும் கூட ஆர்த்தி ரவின்ற ஒரு வார்த்தை தான் இருந்தது, ஆர்த்தின்னு இல்ல. எனவே கமெண்ட்ல போய் பாக்குறோம், எல்லாருமே வந்து ஆர்த்தி மேல தவறு இல்ல, இன்னும் கூட ஒரு காதலோட தான் ஆர்த்தி இருக்காங்க, jayam ravi மேலதான் தவறுன்னு அவர் மேல வந்து குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஏற்புடையதா?
நம்ம ஆரம்பத்துலேருந்து அதானே சொல்கிறோம். jayam ravi அதுலேருந்து வெளியில் வர விரும்புகிறாரு திருமண பந்தத்துலேருந்து. ஆனால் அவங்களுக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறோம்.
விருப்பம் கிடையாது,
வலைப்பேச்சிலையும் கூட சொல்லியிருக்கோம். ஸோ அதனால் இப்போ அவங்க வந்து இதை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த இந்த திருமணம் முறியக்கூடாது, இந்த உறவு தொடரணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதற்குண்டான வழியை அவங்க பார்க்கணும். ஒருவேளை உட்காந்து பேசின பிறகு இது நடக்காது, அவங்க அப்படியே தான் இருப்பாங்கங்கிற சூழல் வந்ததுன்னா அதை அழகாக அவங்களுக்கு புரிய வச்சுட்டு வெளியில் வர்றது தான் சரியாக இருக்கும். இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பொதுமக்கள்லேருந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இப்போ திரைப்படத்துறை, அரசியல் துறை ரெண்டுத்துக்கும் தான் இந்த சிக்கல் இருக்குது. ஏன்னா ரெண்டு பேரும் தான் நேரடியாக மக்கள்கிட்ட போகிறாங்க. இது வேற துறையில் இருந்ததுன்னா ஒன்றுமே அதை பற்றி ஒரு டாக்கே இருக்க போகிறதில்ல.
பேசவே தேவையில்லை.
அதனால இவங்களுக்கு அது ரொம்ப முக்கிய ஒரு கடமையாக இருக்குது. இவங்க முதல்ல அதை கிளியர் பண்ணிக்கணும்.
இன்னொரு பக்கம் இதை தள்ளி வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா, jayam ரவியுடைய படம் தேர்வுகளையும் அவருக்கு தொடர் தோல்வி கொடுத்ததுலையும் முக்கிய காரணம் வந்து ஆர்த்தியுடைய உறவினர்களுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சை வந்து பேசுறாங்க. இதை ஏத்துக்கிறீங்களா?
உண்மை அதுதானே. இப்போ எப்போ வந்து ஒரு கல்யாணம் ஆகி அங்கே போனாரோ அதுலேருந்து ஆரம்பித்த பிரச்சனை தானே. அது வரைக்கும் நல்ல படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்தார், வெற்றி படங்களாக கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அங்கே போகும்போது அவரால் வந்து அந்த அளவுக்கு வெற்றியை கொடுக்க முடியாமல் போனதுக்கு கதை அவங்க கேட்குறாங்க, படத்தை அவங்க தயாரிக்கிறாங்க.
ஒரு தேர்வுகள் எல்லாம் அவங்க தானே?
ஆமாம், கிட்டத்தட்ட இந்த இந்த படத்தை நீங்கள் நடிங்கிறத கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்லிடுறாங்க, அவ்வளோதான்.
ம் ம்.
ஸோ அதனால் வேற வழி இல்லாமல் அவர் நடித்து, அவரு இன்னைக்கு போட்டி நிறைந்த உலகமாக மாறி போச்சு. எல்லாருமே ஜெயிக்கணுங்கிற ஒரு வேகத்தில் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பிடிக்காத ஒரு கதையில் நடிக்கும்போது தோல்வின்னு தெரிஞ்சே நடிக்கிற கொடுமையெல்லாம் இருக்குல்ல,
ஓ, அப்படி தெரிஞ்சே jayam ravi நடிச்சா என்ன?
வேற வழி.
ஓ.
இப்போ அவங்களுக்கு வந்து பிஸ்னஸாக பார்க்குறாங்க.
ம்.
இப்போ jayam ravi இந்த காம்பினேஷன், இந்த டைரக்டர், இந்த நிறுவனம் தயாரிக்குது, இவர் மியூசிக் டைரக்டர், இதுக்கு என்ன பிஸ்னஸ் அப்படின்னு பார்க்குறாங்களே தவிர இது ஓடுமா ஓடாதான்னு பார்க்குறது.
பாக்குறது.
ஓடணுங்கிற நோக்கத்தோட எடுத்தால் தான் அதில் நீங்கள் வந்து கதையில் போய் நிறைய இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, இதை மாற்றலாமா அதில் மாற்றலாமான்னு போகலாம். இவங்களுக்கு என்னன்னா அதை ஒரு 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 பேக்காக பார்க்குறாங்க.
ஒரு ஒரு பேக்கடாக ஒரு விஷயம் வந்திருக்கு, இது என்ன சேல்ஸ் ஆகுங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஸோ அதுதான் அவருக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவாக மாறி போச்சு. ஸோ எல்லாமா சேர்ந்து தான் இந்த ஒரு இந்த முடிவை அவர் எடுக்கிறார்.
முதலில் வந்து jayam raviயுடைய வெற்றிக்கு முக்கிய காரணம் வந்து அவருடைய அண்ணன் அவர்களும் அவருடைய தந்தை அவர்களும் வந்து எல்லா தேர்வுகளிலும் கூட நின்றுகிட்டே இருப்பாங்க. அவருடைய இழப்பு தான் வந்து இப்போது இந்த தொடர் தோல்விக்கு காரணமா?
நிச்சயமா அவர் மோகன் ராஜா வந்து jayam ravi எப்படி வந்து செல்வராகவன் தனுஷுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தாரோ அந்த மாதிரி மோகன் ராஜா ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தார் தம்பிக்கு.
ம்.
தனி ஒருவன்லாம் என்ன மாதிரி ஒரு படம்.
ம்.
ஸோ அப்படி ஒரு படத்தை கொடுத்துட்டு அதோட பார்ட் டூ எடுக்க முடியாமல் இன்னமும் தடுமாறிட்டு இருக்காங்க.
தடுமாறிட்டாங்க.
அப்போ அதுக்கு காரணம் என்னன்னு யோசிப்பாங்கல்ல. ஸோ அதனால் இந்த குடும்பத்தில் அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தார். அது மாறும்போது தான் அவ்வளோ சிக்கல்.
கடைசியா ஒரே கேள்வி, இந்த பார்ட் டூ அப்படின்னு சொன்னீங்க, பார்ட் டூலயே முடிச்சிடணும்னு நினைக்கிறேன். நைன்டி சிக்ஸ் உடைய பார்ட் டூ வருவதாக ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஆஹ் அது மாதிரியான ஒரு ஃபீல் குட் படம், வேற ஏதாச்சும் ஹைப் கொடுத்திருந்து இல்ல ஏதாச்சும் ஒரு இன்ட் கொடுத்திருந்த படம் பார்ட் டூ வந்தா பரவாயில்ல. இது மாதிரியான ஃபீல் குட் படங்கள் பார்ட் டூ வருவதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த பார்ட் டூ கலாச்சாரம் அதிகமாகி விட்டதா தமிழ் சினிமா?
இல்லைங்க, நீங்கள் சில படங்களை பார்ட் டூ எடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தெய்வீகமான ஒரு ஆத்மார்த்தமான படங்கள்லாம் தொடவே கூடாது.
ம்.
அது எங்கே முடியுதோ அங்கேயே முடிச்சிடணும், அவ்வளோதான். அது அதை எப்படி இவங்க நினைக்கிறாங்கன்னே தெரில. அதை நினைக்கவே கூடாது. ஒரு அழகி படம் அவ்வளோதான்.
ராமும் ஜானும் அங்கேயே விட்டுறணும்.
அதுதான். அதை நீங்கள் திரும்ப நினச்சா கூட அந்த உருவம், அந்த க கிளைமாக்ஸ் அதோடு நமக்கு வந்து மறந்துடணும். ஸோ இது வந்து திரும்ப அடுத்த கட்டத்துக்கு போய் அங்கே ஏதாவது ஒரு டூயட்லாம் வச்சு எதையாவது பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு நமக்கு புரியல. பட் அதே இயக்குனர் இயக்குனார்னா ஓரளவுக்கு அதில் ஒரு ஒரு நியாயம்
ஒரு அப்டேட்டை வந்துதான் அவர் வந்து விஜய் சேதுபதி மனைவி கிட்ட கதை சொல்லியிருப்பதாகவும் அவங்களுக்கு ரொம்ப கதை பிடிச்சுக்கிட்டு தான் அவரே பதிவு பண்ணியிருக்காரு.
ஓ தெரியல. பட் அதை அப்படியே விட்டுறது தான் நல்லது.
விடாமுயற்சியோட எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ரிலீஸ் ஆகுமா இல்லையா, தீபாவளிக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இல்ல வராது, தள்ளி போகும். மகிழ் திருமேனி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, ப்ரொடக்ஷன் டைம்ல இருந்து எனக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, ப்ரொடக்ஷனே அவர் மேலே ரொம்ப எரிச்சல் இருக்காங்க மகிழ் மகிழ் திருமேனி மேலே.
யார் மகிழ் திருமேனி?
ஏன்னா அவ்வளவு ஸ்லோ எல்லா விஷயத்தையுமே, அதாவது இவங்க பதட்டம் எதையுமே அவர் மண்டையில் ஏற்றிக்க மாட்டேங்கிறார்.
ம்.
ஒரு டைரக்டர் அப்படி தான் இருக்கணுமான்லாம் கிடையாது.
ம்.
ஒரு தயாரிப்பாளர் வாழ்ந்தால் தானே நீங்கள் அடுத்து இன்னொரு படம் பண்ண முடியும். அப்போ அவங்களுடைய அர்ஜென்சி என்ன, இந்த படத்தை இந்த நேரத்தில் தவற விட்டால் அவங்களுக்கு எவ்வளோ லாஸ் வரும், இதெல்லாம் யோசிச்சுட்டு தான் ஒரு டைரக்டர் வேலை பார்க்கணும். இவர் வந்து ரொம்ப ரொம்ப மெத்தனமாக ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ அவங்களுக்கு பதட்டம் என்னன்னா தீபாவளிக்கு இந்த படத்தை கொண்டு வந்துடணும். ஏன்னா தீபாவளியை தள்ளுச்சுன்னா நெட்ஃப்ளிக்ஸ்லேருந்து வர்ற ஒரு பெரும் தொகை உங்களுக்கு கட்டாகும்.
ம்.
இவங்க அக்ரிமெண்ட்டே வந்து தீபாவளிக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறங்கிறது தான். இவங்க தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணனா ஒரு பாதி அமௌண்ட்டை நெட்ஃப்ளிக்ஸ் குறைச்சிருவாங்க.
இப்ப தீபாவளின்னு வரும்போது வந்து இன்னும் நிறைய படங்கள் வரும் தானே, அது கொஞ்சம் பின்னடைவா இருக்காது?
இல்லை, எப்போதுமே அஜித் படம் மாதிரி ஒரு படம் பெரிய படம் வரும்போது சின்ன படங்கள் தானாக ஒதுங்கிடுவாங்க.
ம். ம்.
அதில் ஒன்றும் ஆட்டோமேட்டிக்காக அது பல நேரங்களில் நடக்கிறது தான். ஸோ அதனால் இவங்க இவங்க வர்றது தான் முக்கியமே தவிர யார் வர்றாங்கன்னு பார்க்கறது முக்கியம் கிடையாது. அப்போ ஒரு டைரக்டர் அவங்க கூட சேர்ந்து ஓடணும். அவர் செய்கிறாருன்னா இல்லை, இதுதான் அங்கே நடக்கிறது.
ம்.
ஆனாலும் அவரை வந்து தொடர்ந்து விரட்டிகிட்டே இருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு இடத்துல ஒர்க்கை கொடுத்து வாங்குவோம், நீங்கள் வந்து சீக்கிரம் முடிங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் தீபாவளி கொண்டு வர முயற்சி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப தவிர்க்க முடியாத கட்டத்தில் தான் அது கொண்டு வந்து.
ம். ஆ, இன்னொரு அப்டேட் வந்து வந்திருக்கு. விஜய் படத்துடைய விஜய் அறுபத்தி ஒன்பது படத்துடைய ஒரு அப்டேட் வந்திருக்கு. மூன்று ஹீரோயின்கள் உள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல விஜய்க்கு எப்பவும் பரிச்சயமான சிம்ரன் அவர்கள் உள்ள இருக்காங்க. இன்னொரு பக்கம் சமந்தா வந்து ரீஎன்ட்ரி விஜய் கூட கொடுக்குறாங்க. இசையமைப்புக்காக ஏ ஆர் ரஹ்மான் இல்ல அனிருத் வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து அது ஆஹ், சரி சரியா வரல, தகவல் வரல. பட் இது ஒரு அப்டேட்டா வந்து வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை?
இதில் எல்லாமே வந்து யூகத்தின் அடிப்படையில் தான் சொல்கிறாங்க. நமக்கு தெரிந்து இப்போதைக்கு பேசப்பட்டது மமிதா பைஜு தான் பேசி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
உள்ள வந்திருக்காங்க. ம்.
சமந்தா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னா இந்த படத்தை ஃபர்ஸ்ட் காப்பியில் பண்ண போகிறதே ஜெகதீஷ் தான், விஜயனுடைய மேனேஜர்.
ம்.
அவர் தான் சமந்தாவுக்கும் டேட் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
ஸோ அதனால் அதை ஈஸியாக அவரால் கொண்டு வந்துட முடியும். சிம்ரன்கிறது அது ஒரு பெரிய பரபரப்பெல்லாம் கிடையாது, அவங்க சும்மா தான் இருக்காங்க. இன்னொன்று வந்து விஜய் படம்னா கூப்பிட்டோடனே வந்துட போகிறாங்க. ஸோ அதில் அதில் எந்த பரபரப்பும் இல்லை. ஆனால் இது அனிருத்தா ஏ ஏஆர் ரஹ்மானாங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இன்றைக்கி அனிருத் இருக்கிற பிஸிக்கு அவர் பல வெளிநாடுகளில் கலை நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு, அந்த இசை நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. ஸோ அதில் வந்து அங்கங்கே கமிட்மெண்ட் இருக்கிறதுனால யார் வந்து அவரை கமிட் பண்ணாலும் நான் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் பாட்டே கொடுப்பேங்கிற அளவுக்கு சொல்லிட்டு இருக்காரு. அது விஜய் படத்துக்கு அது அப்ளிகபிள் இல்லான்னு தெரில.
ஓ. ம், ம்.
ஏன்னா இப்போ சில படங்களுக்கு தான் அப்படிலாம் சொல்லுவார், எல்லா படத்துக்கும் சொல்ல மாட்டார். ஸோ அது ஒன்று இருக்குது. அனிருத் இருந்தால் நல்லா இருக்குங்கிறத எல்லாருடைய பார்வையாக இருக்குது விஜய் ரசிகர்களுக்கே.
ஓ, ரஹ்மானை காட்டிலுமா?
ஏற்கனவே பீஸ்ட் படத்துலலாம் அனிருத் போட்ட பாட்டுங்கிறது பட்டை கிளப்பிடுச்சு. படம் எப்படி இருந்தாலும் அனிருத் காம்பினேஷன் இப்போ லியோலாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருந்துச்சு இல்லையா?
ம், ம். ம், ம்.
ஸோ அதனால வந்து ரசிகர்கள் அதை விரும்புகிறாங்க.
ம், ம்.
அது நடக்குமோங்கிற மாதிரி தான் இருக்குது.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை மிக்க நன்றிகள்.
நன்றி.